பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்ம சந்திக்க போகிற இந்த 2026வது வருஷம், அதற்கான உன்னத பலத்தை அவர் நமக்கு தருகிறார். 1 யோவான் 5வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். புதிய வருஷத்துக்குள்ளாக நம்ம நுழைய போகிறோம். இந்த 2026வது வருஷம் எப்படி இருக்குமோ, இது ஆசீர்வாதமாக இருக்குமா, இந்த வருஷத்தில் என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுமா, நான் எதிர்பார்த்திருக்கிற அற்புதங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் நீங்கள் இருக்கலாம். இந்த வருஷம் மாத்திரம் கிடையாது, நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்க பண்ணும்படிக்காக, ஒரு வெற்றியுள்ள ஜெயமான வாழ்க்கை வாழும்படிக்காகத்தான் இந்த வார்த்தையை தேவன் நமக்கு அனுப்புகிறார். அதில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசமாக இருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தையை அவர் எழுதியிருக்கிறார். என்னன்னு சொன்னாக்கா, உங்களுக்குள்ளர நித்திய ஜீவன் இருக்கிறது. ஆகையினால இயேசு கிறிஸ்துவின் மேலே தொடர்ச்சியாக நீங்கள் விசுவாசம் உடையவர்களாக இருங்கள் என்பதாக. நித்திய ஜீவன் என்கிறது தேவனுடைய ஜீவன் தான் நித்திய ஜீவன். எல்லா உயிரினங்களுக்குள்ளரையும் ஜீவன் இருக்கிறது. ஆனாலும் எல்லா ஜீவன்களும் ஒரே தரம் கிடையாது. இப்போ நித்திய ஜீவன் சொல்லும்போது தேவனுடைய ஜீவனுடைய அந்த குவாலிட்டி வேறு, அவருடைய குணாதிசயங்கள் வேறு, அவர் புழங்கக்கூடிய அந்த இடம், அந்த சுற்றுச்சூழல்கள் வேறு. அந்த ஜீவனைத்தான் நித்திய ஜீவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஜீவனை நமக்குள்ளாக கொடுத்து விடுகிறார். அநேக நேரத்தில் நித்திய ஜீவன் சொல்லும் பொழுது, சரி, நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானத்தை வாங்கியிருக்கிறேன், சபைக்கு போய் தேவனை ஆராய்த்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நான் மரித்து பரலோகத்துக்கு போன பிறகுதான் அந்த நித்திய ஜீவனை நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக அநேகர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான், நம்ம பரலோகத்தில் போயிட்டு முடிவில்லாமல் என்றென்றைக்குமாக நாம் தேவனோடு கூட அந்த நித்திய ஜீவ வாழ்வை நம்ம வாழுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலேயே உங்களுக்குள்ளாக நமக்குள்ளாக அந்த நித்திய ஜீவனை தேவன் வைத்து விட்டார். தேவனுடைய தரமிக்க அந்த வாழ்வு தான் இன்றைக்கு எனக்குள்ளாக இருந்து என்னை பிழைப்பூட்டுகிறது, என்னை உயிரூட்டுகிறது, என்னை அது வாழ பண்ணுகிறது. எனக்குள்ளாக நான் நித்திய ஜீவனை உடையவனாக நான் இருக்கிறேன் என்பதாக. அப்போது நீங்கள் தொடர்ச்சியாக இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசமாக இருங்கள் என்று சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லுகிறது. அல்லது நித்திய ஜீவன் சொன்னால் என்ன அர்த்தம்? யோவான் 17:3 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை தான் நித்திய ஜீவன். அவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவரோடு கூட தொடர்பு கொண்டு அவரால் ஆளுகை செய்யப்படக்கூடிய அந்த வாழ்க்கை தான் அந்த நித்திய ஜீவன். பரலோகத்தில் போயிட்டு நான் வாழப்போகிற அந்த நித்திய ஜீவனை இந்த பூமியிலேயே நான் வாழ ஆரம்பித்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த நித்திய ஜீவ வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இயேசு கிறிஸ்துவை அறிந்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவின் மேலே தொடர்ச்சியாக விசுவாசமாக இருந்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 15, 16, 17 அந்த வசனங்களில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்களில் நித்திய ஜீவனில் இருக்கக்கூடிய அந்த அம்சங்கள், அதாவது அந்த நடைமுறையில் அந்த நித்திய ஜீவ வாழ்வை ஒரு விசுவாசி இந்த பூமியிலேயே எப்படி வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பரலோகத்தின் காட்சியில் அது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற முதல் காரியம் என்ன? அவர்கள் இந்த பூமிக்குரிய அந்த வாழ்க்கையில் வாழும்பொழுது நித்திய ஜீவனை அவர்கள் எப்படி வாழ்வார்கள் சொன்னாக்கா, தேவனை முதலிடத்திலையும் முக்கியமான ஒரு இடத்திலையும் வைத்து அவரையே தங்களுடைய சிங்காசனத்தில் வைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடி வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறது தான் நித்திய ஜீவன். ரெண்டாவது, அவர்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருப்பாங்க. சபையாக கூடி வந்து தேவனை துதித்து பாடி அவரை ஆராதிக்கிற வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்திருப்பாங்க. அதுதான் அந்த நித்திய ஜீவ வாழ்க்கை. மூன்றாவதாக, எனக்குள்ளாக தேவன் இருக்கிறார் என்ற அந்த ஒரு உள் உணர்வோடு கர்த்தருக்கு பயந்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வாங்க. நான்காவது, இந்த உலக தேவைகள் எதுவுமே அவர்களை கவலைப்படுத்தி அந்த கவலைக்குள்ளாக அவர்களை மூழ்கி போக பண்ணிவிட முடியாது. ஏன்னு சொன்னாக்கா, என் குறைகளை எல்லாம் என் தேவன் தம்முடைய மகிமையினால நிறைவாக்கினார் அப்படின்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவர்கள் வாழ்வார்கள். ஐந்தாவது, இந்த உலகத்தின் பாவத்தின் மேலே தாகம் கொண்டவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆறாவதாக அந்த வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது உலகத்தின் உபத்திரவங்கள் அவர்களை மேற்கொள்ளவே முடியாது பாருங்க. எனக்கு உலகத்தை ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஜீவன் தான் அவர்களுக்குள்ளாக இருக்கிறபடினால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து அந்த உலகத்தை ஜெயித்தாரோ அதே போல அவர்களும் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருப்பாங்க. ஏழாவதாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்களை மேய்த்து அவர்களை நடத்தி அவர்களை ஆளுகை செய்யக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கைக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டிருப்பாங்க. அப்போது அந்த நித்திய ஜீவ வாழ்க்கையை வாழ்கிறவங்க இந்த பூமியில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அங்கிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஆளுகையையும் அவருடைய வழிநடத்தலையும் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள். எட்டாவதாக அந்த வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால், அதாவது ஜீவத்தண்ணீருள்ள நதிகளாகிய பரிசுத்த ஆவியானவரால் திரும்ப திரும்ப தங்களை நிரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை, அபிஷேகத்தில் திரும்ப திரும்ப நிரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பெயர் தான் அந்த நித்திய ஜீவ வாழ்வை வாழுகிறது என்கிறதாக. ஒன்பதாவது, மரண பயம் இல்லாமல், மரண பயத்தினால மேற்கொள்ளப்படாமல் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள் தான் தங்களுடைய நித்திய ஜீவனை இந்த பூமியிலேயே வாழ்கிறார்கள் என்கிறதாக. அப்போ இந்த புதிய வருஷத்தை நான் சந்திக்க போகிறேன், இந்த வருஷம் எனக்கு எப்படியாக இருக்குமோ என்ற ஒரு கவலையோ ஒரு பயமோ அல்லது உலக உபத்திரவங்களை கண்டு போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகிறவர்களாகவோ அல்லது தேவன் மேலே ஒரு விசுவாசத்தில் நம்பிக்கையில் பின்வாங்கி போகிறவர்களாகவோ நாம் இருக்காமல், இந்த வருஷம் மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்நாள் எல்லாம் நீங்கள் அந்த நித்திய ஜீவ வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக, ஜெயம் கொண்டவர்களாக வாழும்படிக்காக இந்த சத்தியம் நம்மை பண்ணிவிடும். அப்படியாக நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நித்திய ஜீவனுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பூமியிலேயே அந்த நித்திய ஜீவனை வாழுவதற்கான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய வருஷத்தை நாங்கள் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வருஷம் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாக, பெருக்கத்தின் ஒரு ஆண்டாக, சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஒரு ஆண்டாக, ஆண்டவரை எதிர்பார்த்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கிற ஒரு ஆண்டாக, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கக்கூடிய அந்யோன்ய அந்த ஐக்கிய நட்பு உறவில் அதிகமாக வளர்கிற ஒரு வருஷமாக இதை நாங்கள் எங்களை அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.